அப்போ நேரடியாக களத்தில் நின்று எல்லாம் அந்த மது ஒழிப்பு வந்து கடுமையான வேலைகள் பார்த்தோம். அதே மாதிரி நமக்கான உரிமையை வந்து சாதி அடுக்குமுறை இருக்குது, ஒடுக்குமுறை இருக்குது, அடிமைத்தனம் பண்ணுறாங்க, நமக்கான உரிமைகள் எதுவுமே இல்லைன்னு சொல்லிட்டு வென்றெடுக்கிறதுக்காக இங்கிருந்து நாங்களுக்கான வேலையை நாங்கள் தொடங்குறோம். அப்போ தொடங்கும் போது தான் முதல் முதல்ல இப்போ வந்து அம்பேத்கர் படிப்பகம் கட்டியிருக்கீங்களா, இந்த படிப்பகத்துக்கு வந்து ஊன்றுகோலா இன்னைக்கு வந்து ஒரு பெரிய கட்டடமாக உருவாக்குறதுக்கு வந்து அண்ணன் தான் முதல் காரணம். எங்களை போன்ற ஆட்களை உருவாக்கி அந்த கட்டடம் இவ்வளோ பெரிய கட்டடம் உருவாக்குறதுக்கு அடிப்படையாக இருந்து அப்பயே சாதி ஒழிப்புக்காக நாங்கள் வந்து ஒரு சமூக நல்லிணக்கத்தை வந்து நாங்கள் முன்னெடுத்தோம். வெறுமனே வந்து ஆதிக்க சாதி வந்து எதிர்நிலையில வச்சுட்டு வந்து நாங்கள் பணி செய்யலை. எங்களுடைய திறமையை அவங்க முன்னாடி காட்டி எங்களோட அணுகுமுறையால் வந்து அவங்களை ஒரு நல்லிணக்கத்தை வந்து உருவாக்கணும். அது உருவாக்குறதுலேருந்து ஒரு பெரும் பங்காக வந்து எங்களை ஆற்றி இன்னைக்கு வந்து இது ஒரு சமத்துவபுரம். இப்போ நம்ம வேலை இந்த அரங்கம் இருக்குது, இந்த இடம் வந்து ஒரு சமத்துவபுரம். இந்த சமத்துவபுரத்தில் அவர் குடியிருக்காரு. இங்கே பல்வேறுபட்ட ஆதிக்க சாதி, சாதி இந்துக்கள் சொல்லப்படுகிற எல்லா சமூகமும் குடியிருக்குது. இந்த இடத்துல அவர் மையத்தில் குடியிருக்கிறார். அப்படின்னா அவர் எந்த விதத்தில் வந்து நாங்கள் வந்து சமூக நல்லிணக்கத்தை பேணி காத்திருப்போம், அதுக்கு அவர் எப்படி தலைமை தாங்கியிருப்பார்ன்றது வந்து நம்ம உணர்ந்து கொள்ளணும். அதை மாதிரி வந்து தொடர்ந்து அந்த பணிகள் வந்து இந்த கிராம வளர்ச்சிக்கும் சரி, மக்கள் வளர்ச்சிக்கும் சரி, அதுக்கு பிறகு கட்சி விடுதலை சிறுத்தைகள் வந்து அவர் தொடர்ந்து நேரடியாக அவர் வேலை செய்ய முடியலனால வந்து வெளியிலிருந்து எங்களுக்கு வந்து பொருளாதார உதவியோ மற்ற ஆலோசனைகளோ தொடர்ந்து வழங்கியிருந்தார். இன்னைக்கு கடைசியாக அவர் காலகட்டத்தில் அவர் உயிரோடு இருக்கும்போது இந்த படிப்பகத்தை நாங்கள் திறக்கணும்னு சொல்லி எவ்வளவோ முயற்சி எடுத்தோம். அது நாங்கள் அவரை வந்து மரணத்தில் தான் பார்க்குறோம். இந்த நிகழ்ச்சியை கூட நாங்கள் அந்த படிப்பகத்தில் தான் நடத்தணும்னு சொல்லிட்டு நாங்கள் பேராவல் கொண்டோம். ஆனால் எங்களோட சூழல் நாங்கள் வந்து இந்த இடத்துல நம்ம பண்ணுறோம். அவர் கடைசியாக இந்த படிப்பகத்தை இந்த கிராமத்துக்கான ஒரு அடையாளமாக இந்த நூலகத்தை கொண்டு போயிருக்காரு. இந்த விதத்தில் அவரோட பணி வந்து இந்த மக்களோட வளர்ச்சிக்கும் இந்த சமூக வளர்ச்சிக்கும் வந்து பங்காற்றி சொல்லிட்டு உங்ககிட்ட நான் பகிர்ந்துக்கிறேன். நன்றி, வணக்கம்.
நன்றி. தோழர் சொன்ன மாதிரி 90, 91, 92 காலகட்டங்களில் இந்த பூண்டி கிராமம் படிப்பறிவு அற்ற ஒரு கிராமமாக இருந்த நிலையை மாற்றுவதற்கு ஒரு முத்தாய்ப்பாய் மனிதராக, மாற்றத்திற்கான ஒரு மனிதராக விளங்கியிருக்கிறார். அதற்கு பொருத்தமாக இந்த கிராமத்தை மாற்றுவதற்கு சர்வதான சங்கம் ஒரு முன்மாதிரியாக இருந்திருக்கிறது என்பதை தெரிவித்துக் கொண்டு அந்த சங்கத்தினுடைய தலைவர் அவர்களை அவர் படத்தை திறந்து வைக்குமாறும் உடன் மண்டல செயலாளர், மாவட்ட செயலாளர், மக்கள் புரட்சி கழகத்துடைய தலைவர் அவர்களும் இணைந்து இப்படத்தை திறக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். ரஜினியே.
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்.
புரட்சியாளர் அம்பேத்கருக்கு,
புரட்சியாளர் அம்பேத்கருக்கு
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்.
தோழர் ஜெயபாலுக்கு,
தோழர் ஜெயபாலுக்கு
விடுதலை சிறுத்தையின் வீர வணக்கம்,
விடுதலை சிறுத்தையின் வீர வணக்கம்,
விடுதலை சிறுத்தையின் வீர வணக்கம்,
விடுதலை சிறுத்தையின் வீர வணக்கம்.
மண்ணுரிமை போரினிலே,
மண்ணுரிமை போரினிலே,
மண்ணுரிமை போரினிலே,
மண்ணுரிமை போரினிலே
மாண்டு போன தோழர்களுக்கு,
மாண்டு போன தோழர்களுக்கு
வீர வணக்கம் செய்கின்றோம்,
வீர வணக்கம் செய்கின்றோம்,
வீர வணக்கம் செய்கின்றோம்,
வீர வணக்கம் செய்கின்றோம்.
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்.
தோழர் ஜெயபாலுக்கு,
தோழர் ஜெயபாலுக்கு
வீர வணக்கம் செய்கின்றோம்,
வீர வணக்கம் செய்கின்றோம்.
வாங்கிட்டாங்க, வாங்க.
அம்மா வாங்க. கண்டிப்பா நீங்க வாங்க.
சாமி அந்த மெழுகுவர்த்தி வாங்கிட்டு வந்து.
கொடுப்பா. தோழர்களே, தொடர்ச்சியாக நினைவேந்தல் உரை மண்டல செயலாளர் தோழர் அவர்கள் ஆற்றுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
நம்முடைய மாவட்ட அமைப்பாளர் பூண்டி சங்கர் என்று சொல்லக்கூடிய ஜெய்சங்கர் அவருடைய தம்பியும் ஜெயசீலன் அவர்களுடைய அண்ணனுமான அருமைத்தோழர் ஜெயபாலன் அவர்களுடைய படத்திறப்பு விழா நினைவேந்தல் நிகழ்ச்சியில் கலந்து கொள்வது உண்மையிலே மிகுந்த வேதனை அடைகிறது. என்று சொன்னால் தோழர் ஜெயபாலனுடைய தாய் இங்கே அந்த படத்திறப்பு விழாவிலே கலந்து கொள்கிறார். இதுதான் கொடுமையான விஷயம். ஒரு மகன் தன்னுடைய தாயின் படத்தை திறந்து வைக்க வேண்டிய நிலையில், ஆனால் தாய் படத்திறப்பு விழாவில் கலந்து கொள்கிறார். நம்முடைய தோழர் ஜெயபாலன் கிட்டத்தட்ட 25 ஆண்டுகளுக்கு மேலாக நன்றாக தெரியும். நம்முடைய நண்பர் ஜெய்சங்கர் அவரோடு நான் பல முறை பார்த்திருக்கிறேன். முதல் முறை 2001 சட்டமன்ற தேர்தலிலே வாக்கு சேகரித்துக் கொண்டிருந்த பொழுதுதான் முதல் முதலில் தோழர் எனக்கு அவரை அறிமுகப்படுத்தினார். மிகவும் ஆர்வமாக பேசக்கூடியவர், ஒரு துடிப்பான இளைஞர், தெளிவான இளைஞர். 2006 சட்டமன்ற தேர்தலில் அவரை அதே தேர்தல் களத்தில் நானும் தோழர் பீமரசு, ராஜேந்திரன், சிவராஜ், சங்கத்தமிழ் நாங்கள் எல்லாம் சென்று விட்டு வந்து கொண்டிருக்கிறோம். அப்போது பூண்டி கிராமத்தில் ஒரு 100 இளைஞர்கள் நின்று கொண்டிருக்கிறார். அதில் நம்முடைய தோழர் ஜெயபாலன் தனியாக தெரிகிறார். அந்த கட்சி வேட்டி, அந்த கட்சி துண்டு போட்டுட்டு ரொம்ப ஆர்வமாக கடைசியாக வந்து அதிமுக அப்போ கூட்டணின்னு நினைக்கிறேன், எல்லாருமே போயிட்டாங்க. அதிமுக யாரும் தெரியல பூத்தாண்ட. இவங்க எல்லாம் ஒரு 100 பேர் அப்படியே நிற்கிறாங்க. அப்போ நண்பர் சிவராஜ் சொன்ன ஒரு வார்த்தை எனக்கு ஞாபகமே இருக்குது பேசியிருக்கும்போது, என்னங்க அது உங்கள் ஊரில் வந்து இன்னும் ஆளுங்கட்சி மாரி நின்றுட்டு இருக்கிறீங்க அப்படின்னு. அப்போது ஜெயபாலன் சொல்கிறாரு, அம்மா நான் கடைசி வரைக்கும் இருக்கணும், நம்ம பணி எந்த பணியாக இருந்தாலும் சிறப்பாக செய்யணும் அப்படின்னு. கடைசியாக அந்த மகளிர் மாநாட்டில் என்னை பார்த்து பேசியிருக்கிறார் நண்பர் ஜெயசங்கர் சொன்னார். ஆனால் நான் பார்க்கவில்லை. கடைசியாக அவர் இந்த அளவில் அவருடைய இறப்பு செய்தியை கேட்டு உள்ளபடியே நான் அதிர்ந்து விட்டேன். அவர் எந்த நோய்வாய்ப்பட்டவர் போன்று தெரியாது அவரை பார்ப்பதற்கு. மிக தீவிரமாக எப்பயுமே ஆக்டிவாக ரிஸ்காக இருக்கக்கூடிய ஆள். அவருடைய இறப்பு மிகப்பெரிய வேதனை அளிக்கிறது. எல்லாரும் வந்து இறைவனடி சேர்ந்தால் சிவனடி சேர்ந்தால் பரலோகம் சென்றார் என்று சொல்லுவார்கள். ஆனால் நம்முடைய தோழர் ஜெயபாலன் அவர்கள் புதைக்கப்படவில்லை, இந்த மண்ணில் விதைக்கப்பட்டிருக்கிறார். ஜெயபாலன் போன்று பல்வேறு ஜெயபாலன்கள் இந்த மண்ணிலே உருவாகி இருக்கிறார்கள். அதற்கான காரணம் அவராக இருந்திருக்கிறார். அவருக்கு செம்மாந்த வீர வணக்கத்தை செலுத்தி அந்த குடும்பத்தாருக்கு ஆழ்ந்த இரங்கலை செலுத்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
நன்றி. அடுத்ததாக மாநில துணை செயலாளர் வழக்கறிஞர் அணி தோழர் நாகராஜ் அவர்களை நினைவேந்தல் உரையாற்றுமாறு கேட்டுக்கொள்கிறேன்.
அன்பார்ந்த தோழர்களே, ஒரு முன்னணி கிராமம் பூண்டி விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் ஒரு தாய்மடியாக கலசப்பாக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு பகுதி, பல்வேறு ஆளுமைகளை தந்த பகுதி பூண்டி கிராமம். அப்படிப்பட்ட இந்த சூழ்நிலையில் அண்ணன் ஜெயபாலன் அவர்களுடைய மறைவு என்பது அந்த குடும்பத்திற்கு மட்டும் ஒரு பேரிழப்பு என்று கருதிவிட முடியாது. இது ஒட்டுமொத்த விடுதலை சிறுத்தைகளுக்கும் மிகப்பெரிய ஒரு பேர் இழப்பாகத்தான் இதை நாங்கள் பார்க்கிறோம். காரணம், அண்ணன் ஜெய்சங்கர் அவர்களோடு நாங்கள் களமாடி இருக்கிறோம், பழகி இருக்கிறோம். சிறுத்தைகளாய் பல்வேறு இடங்களுக்கு அவரோடு பயணித்து அவரோடு களமாடுகிறோம். ஆனால் அண்ணன் ஜெயபாலன் அவர்களோடு அப்படி ஒரு பழக்கம் இல்லை என்று சொன்னாலும் கூட வெளிப்படையாக கட்சி பணிகளில், சமூக பணிகளில், சமூக விடுதலைக்காக தன்னுடைய கருத்தியலை, தன்னுடைய ஆளுமையை, பணியை வெளிப்படையாக செய்வது என்பது ஒருபுறம். ஆனால் ஒரு முதுகெலும்பை போல அமைப்புக்கும் சரி அல்லது இந்த பகுதி இளைஞர்களுக்கும் சரி ஆளுமையாக வெளியே வரக்கூடிய ஆளுமைகள் பின்னால் நின்று இயக்கக்கூடிய விஷயமாக இருந்தாலும் கூட அதற்கு பின்புலமாக இருந்து ஒரு பேக் போனாக செயல்படுவது என்பது ஒரு மிகப்பெரிய ஒரு அர்ப்பணிப்போடு கொண்ட பணியாகும். அப்படிப்பட்ட பணியை தான் அண்ணன் ஜெயபாலன் அவர்கள் இங்கே செய்திருக்கிறார். வெளிப்படையாக ஆர்ப்பாட்டங்கள், போராட்டங்கள் என ஒடுக்கப்பட்ட மக்களின் விடுதலைக்காக பேசுவது என்பது எல்லோரும் அறிவோம். ஆனால் இப்படி திரைக்கு மறைவாக இருந்து தன்னுடைய முகத்தை கூட வெளியில் காட்டிக் கொள்ளாமல் ஒடுக்கப்பட்ட மக்களின் விடுதலைக்காக அவருடைய குரலாக அவர்களுக்காக பேச வேண்டும், அவருடைய கருத்தியலை இந்த மக்களுக்காக கொண்டு சேர்க்க வேண்டும் என்று திரைமறைவில் இருந்து எத்தனையோ பேர் அண்ணன் ஜெயபாலன் போன்று செயல்பட்டு கொண்டிருக்கிறார்கள். ஆக வெளிப்படையாக செய்வதை விட பின்னால் இருந்து அவர்களுக்கு தூக்கி விடுகிற ஆளுமைகள் தான் இன்றைக்கு அதிகமாக தேவை என்கிற ஒரு நிலையில் பூண்டியில் மிகப்பெரிய ஒரு ஆளுமையை நாம் இழந்து நிற்கிறோம். இப்போது ஒரு மிகப்பெரிய ஒரு அனாதை போல நாம் திகைத்து போய் நிற்கக்கூடிய ஒரு அவல நிலையில் நின்று கொண்டிருக்கிறோம். ஆகவே தோழர்களே, விடுதலை சிறுத்தைகளுக்கு மிகப்பெரிய ஒரு பேர் இழப்பை இன்றைக்கு நாம் சந்தித்திருக்கிறோம். ஆனால் சிறுத்தைகள் இழக்காத ஒன்றா? பல்வேறு போராட்டங்களில் பல்வேறு மரணங்களை சந்தித்திருக்கிறோம். இந்த ஒடுக்கப்பட்ட மக்களின் விடுதலைக்காக வாழ்க்கையை இழந்தவர்கள் இருக்கிறார்கள், உயிரை தியாகம் செய்தவர் இருக்கிறார்கள். இப்படி வாழ்க்கையை அர்ப்பணித்து போனவர்கள் எத்தனையோ பேர் இருந்து கொண்டிருக்கக்கூடிய நிலையில் அண்ணனும் இன்றைக்கு நம்மோடு இருந்து பிரிந்திருக்கிறார். ஆகவே விடுதலை சிறுத்தைகள் இதையும் நாம் சந்தித்தாக வேண்டும் என்கிற ஒரு நிலையில் தான் இன்றைக்கு நாம் இங்கே கூடியிருக்கிறோம் தோழர்களே. இந்த நேரத்தில் அண்ணனுடைய குடும்பத்தாருக்கும் அண்ணன் ஜெய்சங்கர் உள்ளிட்ட அனைவருக்கும் விடுதலை சிறுத்தைகளாய் நாம் அவருக்கு பக்கபலமாக இருந்து அண்ணன் ஜெயபாலன் அவருடைய பணியை நாம் அனைவரும் சேர்ந்து முன்னெடுப்போம். நம்ம கிராமத்தின் வளர்ச்சிக்காகவும் விடுதலை சிறுத்தைகளின் வளர்ச்சிக்காகவும் ஒடுக்கப்பட்ட மக்களின் விடுதலைக்காகவும் தொடர்ந்து போராடுவோம், போராடுவோம். அண்ணனுடைய எண்ணங்கள் வெற்றி பெறுவதற்காகவும் அவருடைய சிந்தனைகளை மீண்டும் மீண்டும் நாம் பல்வேறு தோழர்களிடத்தில் தெரிந்து கொண்டு இதை முன்னெடுப்போம் என்று சொல்லி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
பூண்டியம் விடுதலை சிறுத்தை கட்சிகளும் கட்சி உறுப்பினராக மட்டுமில்லை, குடும்ப உறுப்பினர்களாக அனைத்து பகுதிகளிலும் நாங்கள் இணைந்து செயல்பட்டிருக்கிறோம். அதில் ஒருவராக இருக்கின்ற சேரிக்கோயில் சேட் அவர்கள் தற்போது நினைவேந்தல் உரையாற்றுமாறு கேட்டுக்கொள்கிறோம்.